GeoGebra classic ஃபைவ்ல லைன் டூவில் கடைசியாக இருக்கக்கூடிய வெக்டர் ஃப்ரம் பாயிண்ட், ஒரு வெக்டரை ஒரு புள்ளியிலிருந்து எப்படி உருவாக்குறது அப்படிங்கிற டூலை பற்றிய அடிப்படை தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குவோம். இந்த வெக்டர் ஃப்ரம் பாயிண்ட் அப்படிங்கிறத சூஸ் பண்ணோடனே நமக்கு பாருங்கள் என்ன கிடைக்குன்னா select starting point and vector அப்படிங்கிற மாதிரி கிடைக்குது. அப்போ நம்ம முதல்ல நமக்கு என்ன வேணும்னா ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் வேணும், அப்புறம் ஒரு வெக்டர் வேணும். இதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், ஒரு வெக்டரை நம்ம உருவாக்கிக்கணும், ஒரு பாயிண்ட்டுங்கிறதையும் உருவாக்கிக்கணும். அப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாயிண்ட் வச்சுக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பாயிண்ட் எடுத்துக்கிறேன், மேலும் ஒரு பாயிண்ட் வச்சுக்கோம். ஓகே, இப்போ வெக்டர் ஃப்ரம் பாயிண்ட் அப்படிங்கிற டூலை போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வெக்டர் ஒன்று உருவாக்கிக்குவோம். வெக்டர் அப்படிங்கிறது பாருங்கள், இது ஸ்டார்டிங் பாயிண்ட், இது எண்ட் பாயிண்ட். இப்போ வெக்டருங்கிறது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா select starting point end point அப்படி இருக்கிறதுனால இதுலேருந்து இதுக்கு ஒரு வெக்டர் கிடச்சிட்டு. இப்போ நம்ம எதை யூஸ் பண்ண போகிறோம்னா வெக்டர் ஃப்ரம் பாயிண்டோட பயனை யூஸ் பண்ண வைக்க போகிறோம். பாருங்கள், அதில் வெக்டர் ஃப்ரம் பாயிண்ட்டை நம்ம எடுத்துக்கிட்டு எந்த பாயிண்ட்லேருந்து அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பிலேருந்து எந்த வெக்டர் மாதிரி, இந்த you vector மாதிரி பாருங்கள். இப்போ you vector போலவே we vector வந்துட்டு. இப்போ வேற ஒரு பாயிண்ட் நம்ம சூஸ் பண்ணோம்னா பாருங்கள், இப்போது ஏங்கிற பாயிண்ட்டை சூஸ் பண்ணிக்குவோம். எந்த வெக்டர் போலவே அப்படின்னா இந்த we vector போலவே பாருங்கள், இதோட தொடர்ச்சியாக இங்கே வந்துடுச்சு. இப்போ இதை வேறு வகையில் நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம்னா வெக்டரின் இணைகிற விதி, அதாவது பேரலகரத்தை யூஸ் கொண்டு வரத்துக்கு இந்த பகுதிகளை நம்ம பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், நான் இப்போ ஃபைலில் போய் நியூங்கிறத கொடுத்து நான் இப்போ ஒரு புது கிராஃபிக்ஸ் வியூவை எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உருவாக்குனதெல்லாம் இல்லை பாருங்கள். இப்போது இதில் வெக்டர் உருவாக்குறதுக்கு ஃபஸ்ட்டு பாருங்கள், நான் இப்போ ரெண்டு பாயிண்ட் வச்சுக்கிறேன். அதாவது ஒரு பாயிண்ட் இந்த இடத்துல, இன்னொரு பாயிண்ட் இந்த இடத்துல வச்சுக்கிறேன். இப்போது வெக்டர் அப்படிங்கிற டூலை யூஸ் பண்ணி வெக்டர் ஃப்ரம் பாயிண்ட், இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட்டுக்கு ஒரு வெக்டர், அதே மாதிரி இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட்டுக்கு ஒரு வெக்டர், ரெண்டு வெக்டர் உருவாக்கியாச்சு. இப்போ நம்ம வெக்டர் ஃப்ரம் பாயிண்ட் டூலை யூஸ் பண்ணி இதை ஒரு பேரலகிராமாக மாற்ற போகிறோம். பேரலகிராம்னா இணைகரம், எதிர் பக்கங்கள் சமம், இங்கே வெக்டர்கள் ஒரே மாதிரி உள்ளதாக இருக்கும். இப்போ வெக்டர் ஃப்ரம் பாயிண்ட் டூலை யூஸ் பண்ணி இதை பேரலகிராமாக மாற்ற போகிறோம், இணைகரம். இப்போ பாருங்கள், வெக்டர் ஃப்ரம் பாயிண்ட் டூலை கிளிக் பண்ணியாச்சு. எந்த பாயிண்ட்லேருந்து, ஏவுலேருந்து எந்த வெக்டர் போலவே இந்த வெக்டர் போலவே பாருங்கள், இதே மாதிரியே எவ்வளோ மேக்னிடியூட் இருக்குது, த்ரீ யூனிட்ஸ் இருக்குது பாருங்கள். இதுவும் த்ரீ யூனிட்ஸ் உள்ள யூ மாதிரியே இருக்கக்கூடிய டபிள்யூங்கிற பேரலல் லைன் நமக்கு கிடைக்குது. இது வெக்டர். அதே மாதிரி பாருங்கள், இப்போது ஃப்ரம் பாயிண்ட் சிலேருந்து எந்த வெக்டர் போலவே, we vector போலவே பாருங்கள், ஏன்னு கிடைக்குது. இப்போ நாலு வெக்டர் நமக்கு கிடைக்குது. இதில் எதிரெதிர் பக்கங்கள் பாருங்கள் பேரலாக இருக்குது பாருங்கள். இதுதான் நம்ம பேரலகிராம் லா அப்படின்னு சொல்லக்கூடியது, எதிரெதிர் பக்கங்கள்.
இப்போது இதில் மேக்னிடியூடை நம்ம செக் பண்ணி கூட அந்த இணையிற விதியை சரி பார்க்கலாம். இப்போ டிஸ்டன்ஸ் ஆர் லென்த் டூலை யூஸ் பண்ணி நம்ம இதோட மேக்னிடியூட் பாருங்கள், பிசி ஈக்குவல் டு த்ரீ வருது. அதே போல் ஏ இந்த பாயிண்டோட மேக்னிடியூட் த்ரீ வருது. அதே போல் இந்த பாயிண்ட்டுக்கு இந்த பாயிண்ட்டுக்கு உள்ள மேக்னிடியூட் பாருங்கள், டூ பாயிண்ட் டூ த்ரீ வருது. இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட்டுக்கு உள்ள மேக்னிடியூடும் டூ பாயிண்ட் டூ த்ரீ வருது. இப்போ இரு பக்கங்கள் சேம் மேக்னிடியூட் இருக்குது. அடுத்து வெக்டர் ஃப்ரம் பாயிண்ட் அப்படிங்கிறது இதுலேருந்து இந்த வெக்டர் பி எடுத்தோம்னா அது sum of the vector U plus A இருக்குது பாருங்கள். அப்போ இந்த பாயிண்ட்ல இந்த பாயிண்ட் வந்து இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட் போகிறதுக்கு டயகனல் வழியாக போகிறதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படிங்கிறது பாருங்கள். You plus A அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எவ்வளவு கிடைக்குது, U plus A four comma two கிடைக்குது பாருங்கள். அதுதான் பியோட கோஆர்டினேட், அது நமக்கு கிடைக்குது. இப்போ இந்த கிராஃபிக்ஸில் போய் பிங்கிறத நம்ம கிளிக் பண்ணி பார்த்தோம்னா கூட அது கிளியராக நமக்கு தெரியும் பாருங்கள், ஃபோர் கமா டூ. இது ஏங்கிறது பார்த்தீங்கன்னா அது எவ்வளோதுன்னா ஒன் கமா டூ. யூங்கிறது பார்த்தீங்கன்னா அது எவ்வளோதுன்னா த்ரீ கமா ஜீரோ. அப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணால் அது வருது பார்த்தீங்களா. அப்போ ரெண்டு வெக்டரோட கூடுதல் மூன்றாவது வெக்டராக இருந்தால் அது ஒரு முக்கோணத்தை அமைக்குங்கிற ப்ராப்பர்ட்டியையும் நம்ம இதில் செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ இந்த வீடியோவிலேருந்து வெக்டர் அப்படிங்கிறத பற்றிய அடிப்படை தகவல்கள், எப்படி இந்த வெக்டர் ஃப்ரம் பாயிண்ட் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறதை பற்றிய அடிப்படை தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.